அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 நாட்களாக பெரிய அளவுக்கு ஊடகங்களால் ஊதி பெரிதாக்கப்பட்ட இந்த TVK Vijay அப்படிங்கிற அந்த பலூன் வந்து பாண்டிச்சேரியில் புஷ்ஷுன்னு போயிருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வெளியில் வரான். மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு எழுச்சியை காட்டுவான், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அப்படி தலைகளை புரட்டி போட்டுருவான். அப்படிலாம் வந்து ஊடகங்களில் மிகப்பெரிய அளவுக்கு பிம்ப கட்டமைப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த 3 நாட்களாக. அது காலையில் 10 மணிக்கு அவன் பேசுவான்னு சொன்னாங்க. ஆனால் 10 மணிக்கு பேசலை. வழக்கம் போல் 2 மணி நேரத்துக்கு மேலே தாமதமாக வந்து ஒரு 5-6 நிமிடங்கள் மட்டும் அந்த கூட்டத்தில் வந்து பேசினான். அதுக்குள்ளே நாக்கு தள்ளிடுச்சு, போதுண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இப்போ அந்த ஒரு 5-6 நிமிட பேச்சுக்கு வந்து டீகோடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அந்த 5-6 நிமிஷம் பேச்சு என்னன்னா உப்பு ஊறுகாய்க்கு உதவாத ஒரு சவசவ பேச்சு அது. அதில் வந்து ஒருத்தன் சொல்கிறான், அவர் வந்து இதில் கூட்டணிக்கு அச்சாரம் போட்டார், பாஜகவையும் என்ஆர் காங்கிரஸையும் பிரிக்கிறதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி அங்கே போட்டார். அதனால் வந்து எதிர்காலத்தில் என்ஆர் காங்கிரஸும் அந்த விஜயம் வந்து பாண்டிச்சேரியில் கூட்டணி போட்டு அங்கே ஆட்சியை பிடிச்சிருவாங்க, பாஜக கழட்டி விட்டுருவாங்க. பாஜகவை வந்து அங்கே எதிர்க்கிறான், திமுகவை கடுமையாக எதிர்க்கிறான். இந்த மாதிரி வந்து அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற பேரில் வந்து கண்டதையும் அடித்து விட்டுக்கிட்டு இருக்கானுங்க சேனலில் உட்காந்துக்கிட்டு. உண்மையில் இன்னைக்கு விஜய் பேசின பேச்சை நீங்கள் கவனிச்சிங்களா? அந்த 5-6 நிமிடம் தான் உருப்படியாக, அதாவது பேச்சுன்னு பார்த்தா மீதியெல்லாம் வந்து எதுவுமே வந்து ஒரு 4 வரியை கூட முழுமையாக பார்க்காமல் சொல்ல தெரியாத ஒரு தற்குறி அப்படிங்கிறத இந்த மேடையிலும் விஜய் வந்து நிரூபிச்சிருக்கான். குறிப்பாக டெலிபிராம்டர், நரேந்திர மோடிக்கு டெலிபிராம்டர் வைக்கிறாங்கன்னா நரேந்திர மோடிக்கு கண்ணு தெரியாது, பார்வை மங்கலாக இருக்கும், அல்லது மனப்பாடம் பண்ண முடியாது வயது முதிர்வின் காரணமாக, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தொலைக்கலாம். அதனால் டெலிபிராம்டரில் வச்சு அவர் படிக்கிறார் அப்படின்னு கூட சொல்லி ஏதோ ஒரு வகையில் அதை ஏற்றுக்கலாம். பட் இவன் அப்படி இல்லையே. நேற்று வரைக்கும் சினிமா ஷூட்டிங்கில் வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருந்தவன் தானே, இன்னைக்கு அந்த ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ண கூட முடியல, அந்த பொறுமை கூட இல்லை. நான் வந்து அப்படியே A4 sheet எத்தனை எவ்வளோ இருக்குது கொண்டாங்க, அப்படியே ஒரு கொயர் ஷீட், அந்த ஒரு கொயர் ஷீட்டில் ஒவ்வொரு எழுத்தும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபாண்ட்டு ஒரு 50 60 சைஸ் ஃபாண்ட்டு, அந்த சைஸ் ஃபாண்ட்டுக்கு வந்து எழுதி வச்சுருக்கான். நீங்கள் அந்த பேப்பரை பிடிங்க பாருங்க தெரியும். எழுதி அதை அந்த டெலிபிராம்டர் டெஸ்கில் வச்சு படிக்கிறான். தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பேப்பரை புரட்டுறதுக்கு ஏற்படுகிற அந்த குறுகிய காலம் இருக்க சில வினாடிகள், அதை கூட மேனேஜ் பண்ணி பேச தெரியல.
ஒரு கட்டத்துக்கு பிறகு பேப்பரை கையில் எடுத்துக்கிட்டு பேப்பரை பார்த்தே படிக்கிறான். கூச்ச நாச்சம் எதுவுமே இல்லை. ஒரு மக்கள்கிட்ட போற மக்கள் தலைவன் அப்படின்னு நீ சொல்லிக்கிற உனக்கு அடிப்படை தகுதி மக்கள் பிரச்சனையை அல்லது மக்களுக்காக பேசுவதை மனதிலிருந்து பேசணும். எழுதி வச்சு மனப்பாடம் பண்றது அல்லது பார்த்து படிக்கிறது இதெல்லாம் கேவலம். எவனோ எழுதி கொடுத்த பார்த்து படிக்கிறது நீ என்ன தலைவன்? இன்றைய கூட்டத்தில் விஜய் பேசியது அதுதான். அதுல என்ஆர் காங்கிரஸ் வந்து சிறப்பாக அந்த முதல்வர் வந்து சிறப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காரா, அதற்காக அவருக்கு நன்றி. அந்த போலீஸ் வந்து சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்களா, அதுக்காக அவங்களுக்கு ஒரு நன்றி. இவங்க கிட்ட பார்த்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு போலீஸும் கற்றுக்கணுமா? உன்னெல்லாம் எதில் கழட்டி நடிக்கிறது? ஏன்டா டேய், ஒவ்வொரு நீ கூட்டம் போட்டியே, ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு மாநாடும் ஒரு பரப்புரை எல்லா இடத்துலையுமே போலீஸ் உனக்கு கொடுத்த நிபந்தனை ஒன்னையாவது காப்பாத்தினியா? ஒன்னையாவது கடைப்பிடிச்சா? கடைசியா நீ 41 பேரை கொன்னுட்டு வந்தியே அந்த கரூர் பரப்புரை, அந்த கரூர் பரப்புரைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நீ வந்து சாலை வளம் நடத்தக்கூடாது, உன் பின்னாடி ஆட்களை கூட்டிட்டு வர வாகனங்கள் வருது, அதை அவாய்ட் பண்ணு, இது மிகப்பெரிய கூட்ட நெரிசலுக்கு வித்திடும், இதை செய்யாதன்னு சொன்னாங்களே போலீஸ், கேட்டியா? அப்புறம் சரி அதை கூட விட்டுரு, வந்துட்ட கரூருக்கு, இதுக்கு மேல 500 அடி தூரத்துல வச்சு சொல்றாரு ஒரு காவல்துறை உயரதிகாரி, இதுக்கு மேல டிஎஸ்பி, இதுக்கு மேல போகாதீங்க சார், பெரிய பிரச்சனை ஆயிடும், இங்கே நின்று பேசுங்க எல்லாருக்கும் கேட்குன்றாங்க. இல்ல இல்ல, ஃபோக்கஸ் லைட் அங்க இருக்கு, மைக் அங்க இருக்கு, ஒலிபெருக்கி அங்க இருக்கு, நான் அங்க போய் பேசினாதான் எல்லாருக்கும் ரீச் ஆகும், அங்க போய் நின்று கொன்னாதான் எனக்கு திருப்தி ஆகும்னு சொல்லி போய் கொன்னுட்டு நிமிஷம் நேரம் நீ நிக்காம அப்படி விழுந்தடிச்சு ஓட்டு வந்து தலை குப்புற படுத்துல உன் வீட்டுல நீ பேசலாமா? அதை போலீஸுக்கு நீ என்ன ஒத்துழைப்பு கொடுத்த? போலீஸ் சொன்னதை நீ எதையாவது கேட்டியா? டைமுக்கு வாடா அப்படின்னு தானே சொன்னாங்க உன்னை. 12:30 மணிக்கு சொன்ன பேசுறதுக்கு வரேன்ட்டு 12:30 மணிக்கு வந்தியா? 2 மணிக்கு வந்தியா? 3 மணிக்கு வந்தியா? 4 மணிக்கு வந்தியா? பெரிய எவனாட்டம் வந்து நீ 7:30 8 மணிக்கு வந்துட்டு நீ என்ன பெரிய போலீஸை பத்தி குறை சொல்ற? தமிழ்நாடு போலீஸ் அவங்களால மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு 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 கொடூரத்தை வந்து தவிர்த்திருக்காங்க. நீ தப்பிச்சுக்கிட்ட, இல்லைன்னா மாமனா உன்னையெல்லாம் வச்சு லாடம் கட்டி இருக்கணும். தமிழ்நாடு போலீஸால தான் வந்து நீ தப்பிச்சு ஓடி இருந்த. அவர்கள் சரியான நேரத்தில் ஆம்புலன்ஸ் வர வச்சு அங்க இருக்கிறவங்களாம் கூட்டிட்டு போயிட்டு மருத்துவமனையில சேர்த்து டக்கு டக்கு டக்குன்னு அங்கிருந்து அத்தனை பேரும் பம்பரமா சுத்தி சுழண்டதாலதான் பலி எண்ணிக்கை 41ஓட நின்னுச்சு. இல்லைன்னா அது 401 கூட போயிருக்கும். ஞாபகம் வச்சுக்க. நீ தமிழ்நாடு போலீஸை குறை சொல்ற.
நீ சொன்ன நேரத்துக்கு ஒரு நாளும் வரல, போட்ட விதி ஒன்ன கூட நீ ஃபாலோ பண்ணல. அப்புறம் நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன அடிப்படை அறிவு இருக்கா உனக்கு? முதல்ல பாண்டிச்சேரி போலீஸ் என்னென்ன கண்டிஷன் போட்டான், எல்லா நவதுவாரத்தையும் மூடிக்கிட்டு நீ கேட்டுல்லத, எல்லாத்தையும் எல்லா வாய் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு நீ சொல்ற அத்தனையும் அப்படியே செய்யற. 5000 பேர் தான் QR scan எல்லாத்தையும் நீங்க சொல்ற மாதிரி கேட்டுக்கிற, டாய்லெட் வைக்கிற, மொபைல் டாய்லெட் வைக்கிற, குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கிற, சேர் போட மாட்டேன், நின்றுட்டே கேட்கட்டும், எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு இல்ல. அந்த 5000 பேரே வரலையே கடைசியில் உனக்கு. ஏன்னா உன்னுடைய ஸ்ட்ரென்த் அதுதான். இது தெரியாத சில சில அரசியல் விமர்சகர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற தற்குறி பயிலங்க வந்து சேனல்ல உட்காந்துட்டு இவன் என்னமோ பெரிய அரசியல் சாணக்கிய இவன் அப்படியே கிழிச்சு அப்படி நட்டமா நிப்பாட்டு போறான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. லூசு பயிலுங்க. நீ அரசியல்ல எவ்வளவு பெரிய தற்கூரிங்கிறத இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்ட. உன்னுடைய புதுச்சேரி கச்சேரி நீ டப்பா டான்ஸ் ஆடி போச்சு, UTTER FLOP அந்த ஷோ. ஒண்ணு கூட்டம் டைமுக்கு வந்தீன்னா உனக்கு கூட்டம் கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்க. நீ குறிப்பிடுற டைம் 10 மணிக்கு பேச போறேன்னா 10:30க்குள்ள வந்து பார், உன்னை பார்க்கறதுக்கு ஒரு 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 நூற்றுக்கணக்கான 100க்கும் மேற்பட்ட சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. 2 மணி நேரம் லேட் ஆனதுனாலதான் இன்னைக்கு 5000 பேர் வருவாங்கன்னாங்க, 5000 பேர் வரல. அப்புறம் அந்த ஸ்கேன் ஒரு ஸ்கேனுக்கு 2 பேரையாவது விடுங்கன்றான். ஒரு கட்டத்துல இந்த Bussy Anand ன்ற அந்த தவிட்டு தற்கூரி வந்து ஸ்கேன் எல்லாம் தேவையில்லை, வந்துக்கிற அத்தனை பேரும் உள்ள விடுங்கிறான். ஏன்? கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லைன்னா வரமாட்டான், பேச மாட்டான். அதனால எல்லாரும் முடியும்னு போலீஸ் கிட்ட போய் அவன் வாக்குவாதம் பண்றான். உண்மையிலேயே இன்று ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது அந்த பெண் போலீஸ் அதிகாரியை பார்த்து. சிங்க பெண்ணா அவங்க தான். 40 பேரை கொன்னுட்டு எனக்கு வந்து நீ பாடம் எடுக்கிறியா, நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு நீ சொல்ல தேவையில்ல, மூடிக்கிட்டு உன் வேலையை பாடுறா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஆங்கிலத்தில் பேசுனாங்க, அதை தமிழ்ல பேசியிருந்தா இந்த ஸ்லாங்கில் தான் பேசியிருப்பாங்க. அப்படி ஒரு டெரிஃபிக்கான ஒரு பெண் போலீஸ், அந்த அளவுக்கு கரார் காட்டியினுடைய விளைவு தான் இன்னைக்கு புதுச்சேரியில எந்த அசம்பாவிதம் இல்லாம 5000 பேர் தான், அது கூட இருக்காது, இருக்குமான்னு தெரியல, வந்தவங்க சேஃபா போயிட்டாங்க. இனி இவனுக்கு தர வேண்டிய அனுமதிங்கிறது இப்படிப்பட்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த மாதிரி கரார் காட்டித்தான் இவனுடைய கூட்டங்களுக்கு அனுமதி தரணும். நிபந்தனைகள் கடுமையாக பின்பற்றணும். தாமதமாக வந்தால் பாரபட்சம் பார்க்காம கைது செய்து வெளியில் தள்ள வேண்டும். இதை வந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தமிழ்நாடு காவல்துறை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நீங்க உங்களுக்கு தான் இது, அவன் பேசுனது எல்லாமே உங்களை தான் டார்கெட் பண்றான்.
தமிழ்நாடு போலீஸு என்னதான் ஹானஸ்டாக எவ்வளவு சின்சியராக வேலை பார்த்துருக்கு. இந்த இவன் ஒரு ஆள், இவனுக்கு இவ்வளோ பெரிய ப்ரொடெக்ஷனு, இவன் வீட்டுக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷனு, இவன் போகிற இடத்துக்கெல்லாம் அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குற அந்த தமிழ்நாடு போலீஸை அடுத்த மாநிலம், அது என்னதான் தமிழ்நாட்டின் இன்னொரு பகுதின்னா கூட, தமிழ்நாட்டின் இன்னொரு பகுதினா மக்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு வந்து தமிழ்நாடு போலீஸு, தமிழ்நாடு முதல்வர், தமிழ்நாடு அரசை வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். எந்த அளவுக்கு ஒரு தவிட்டு தற்குறி அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து இது இன்னொரு வாய்ப்பு. இவன் வந்து பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிருவானா எம்ஜிஆர் மாதிரி. அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து விரல் சப்பிட்டு இருப்பாங்களா? ஏண்டா அவன் பாஜக எவ்வளோ பெரிய கேடி, நீ சொல்கிற மாதிரி வந்து என்ஆர் காங்கிரஸ் அவங்ககிட்ட இருந்து பிரித்து தனியாக கூட்டு வந்து நீ கூட்டணி போட்டு நீங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிருவீங்க, அவன் அதை வரைக்கும் சும்மா இருப்பான். டேய், அவன் காலிலே விழுந்து கிடக்குறான். என்ஆர் ரங்கசாமி, என்ஆர் காங்கிரஸோட அந்த தலைவராக இருக்கிற இப்போ முதல்வராக இருக்கிற ரங்கசாமி பாஜக காலில் விழுந்து கிடக்குறான். பாஜகவுக்குன்னு அங்கே செல்வாக்கு இல்லை, பாஜகவுக்கு என்று மக்களிடம் ஜெயித்து வந்த எம்எல்ஏக்களே கிடையாதுங்க. நியமன எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒரு அரசை மிரட்டி அதில் உள்துறை அமைச்சர் போஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க பாஜக. அப்படின்னா ரங்கசாமி எங்க போய் லாக் ஆயிருக்கார் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ரங்கசாமி எவ்வளவு வலுவா போய் அவங்க கிட்ட சிக்கி இருக்காரு. இல்லைன்னா வந்து இந்த அளவுக்கு யாராவது விடுவாங்களா? கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஆட்சி அமைச்ச ஒரு முதல்வர் எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாம வெறுமனே வந்து வெத்து போயிலுங்க 3 பேரை வந்து நியமன எம்எல்ஏவா அவனுங்களே கவர்னரை வச்சு போட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து மந்திரி பதவி வாங்குறான்னா அவன் எவ்வளோ பெரிய கேடி, அவன் எந்த அளவுக்கு ரங்கசாமியை கால் கட்டை விரலை வச்சு அழுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத வந்து நீங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த விஜய் வந்து பெரிய அரசியல் சாணக்கியன். இவனுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு 4 வேஸ்ட் ஃபெலோஸ் வந்து இவனுக்கு ஆதரிச்சு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இந்த புதுவையில் விஜயனுடைய சாயம் வந்து முழுக்க வெளுத்திருக்கு. விஜய்க்கு என்ன உண்மையான மாசுங்கிறது முழுசா தெரிஞ்சிருக்கு. He exposed complete. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவனால வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலதான் வந்து போய் அங்க போய் புலம்பிட்டு வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து டோட்டலி எக்ஸ்போஸ்ட். இனி இவனுடைய கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது போலீஸுக்கு தெரியும், இந்த அரசுக்கு தெரியும். இவன் எங்க போனாலும் மிதிதான். அதை தான் சொல்றாங்க போய் தமிழ்நாட்டில் வந்து எங்கேயும் எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல, எங்களை எங்கேயும் விட மாட்டேன்றாங்க ஐயா அப்படின்னு கதறான் பாருங்க Bussy Anand. அதற்கு காரணம் என்னன்னா, உன்னை உன் இஷ்டத்துக்கு விட்டினா தமிழ்நாடை வந்து இந்த வனத்தில் புகுந்த குரங்குகள் வந்து எப்படி அழிச்சிட்டு போகுமோ அதை விட கேவலமாக பண்ணிடுவ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுனால இந்த அரசு மிகுந்த எச்சரிக்கையா இன்னும் கூட அவங்க இன்னும் கூட உன் மேலே வந்து ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருக்கு. அதனால தான் நீ இப்போ வரைக்கும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இல்லைன்னா வேற எந்த அரசாக இருந்தாலும் இதே ஜெயலலிதாவை சொல்ல வேணாம், அது நிறைய வாட்டி சொல்லிட்டோம். ஈவன் எடப்பாடி பழனிசாமி இருந்திருந்தா கூட நீ எல்லாம் வெளியில் நடமாடி இருக்க முடியாது. அந்த வகையில் வந்து தப்பிச்சுக்கிட்ட மு க ஸ்டாலின் இருக்கிறதால இந்த தவெகவுடைய இந்த அரசியல் இந்த மாநாடு, புதுவை மாநாடுங்கிறது வந்து எந்த விதமான சின்ன பாதிப்பையும் கூட வந்து ஏற்படுத்தலைங்கிறது தான் ஒரு பத்திரிகையாளனா நான் பார்க்குற பார்வை. இது பெரிய அளவுக்கு பேசுகிறாங்கன்னா பேசுறது யாரு? மக்கள் யாரும் பேசலையே. 4 பேர் கூடி நின்று விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு பார்த்தியா, விஜய் என்னமா தெளிவாக பேசுகிறான் பார்த்தியா, விஜய் எப்படியெல்லாம் பாஜகவை எதிர்க்கிறான் பார்த்தியா, யாராவது அப்படி பேசுகிறாங்களா? அந்த 2-3 செய்தி சேனல்களில் விவாதங்கள்ங்கிற பேரில் கண்டென்ட் பஞ்சத்தால் வந்து 4 வேலை வெட்டி இல்லாத சிலரை கூப்பிட்டு உட்காரச்சு, நான் வந்து எல்லாரையுமே வந்து குறை சொல்லல, உண்மையாகவே நியாயமாக பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் அந்த அமர்வுகளில் இருக்காங்க. ஆனால் அவங்கள பேசவே விடுறதில்ல. வெத்து வேட்டா ஏதோ வாடகைக்கு எடுத்துன்னு அந்த ஒரு பிளேசரை மாட்டிக்கிட்டு சிலர் வந்து அங்கே அடிக்கிற அந்த லூட்டி இருக்கு பாருங்க. அதனால் வந்து நியாயமாக கருத்துக்களை சரியாக எடுத்து வைக்கிற பத்திரிகையாளர்கள் யாருமே வந்து அங்கே பேச முடியாமல் போது இந்த மாதிரியான Vijay காலை கழுவி குடிக்கிற சில பத்திரிகையாளர்ன்ற பேரில், அரசியல் விமர்சகர்ன்ற பேரில் வந்து உட்கார்ற சிலரால் வந்து நியாயமான பத்திரிகையாளர்களால் தங்கள் கருத்தை அங்கே சொல்ல முடியறதில்ல. பட் இவனுங்க தான் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறத வச்சுக்கிட்டு ஒரு பெரிய அலை உருவாயிடுச்சு. விஜய்க்கு சாதகமாக தான் எல்லாம் நடக்குது, விஜய் வந்து ஆட்சியை மாற்றிடுவான், பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிருவான், தமிழ்நாட்டில் நட்டமாக நிமித்திடுவான் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களை நம்மளால் கேட்க முடியுது. அது வந்து நான் முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று சொன்னார் பாருங்க, மீடியாவை கையில் வைத்துக்கொண்டு அல்லது மீடியாவில் வேலை பார்க்கிற அல்லது மீடியாவில் பேசுகிற சிலரை கையில் வைத்துக்கொண்டு போலியாக பிம்பங்களை கட்டமைக்க எதிர்கட்சியினர் முயற்சிப்பாங்க. நீங்கள் உஷாரா இருங்க. நம்ம என்னதான் களம் நமக்கு சாதகமாக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட சில அரைவேக்காடுகள் இந்த மாதிரியான காட்சிகளை அரங்கேற்றுவதற்கு துடியாக துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஜனங்களுக்கு புரியணும். அதுக்காக தான் வந்து நம்மை போன்றவர்கள் இதை பேசுகிறோம். நான் திரும்ப சொல்கிறேன், இந்த விஜயால் வந்து நமக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை, அவனால் நமக்கு எதிராக போனதும் ஒன்றும் கிடையாது. ஆனால் வீணாக போயிடும் தமிழ்நாடு. இதை மட்டும் எல்லாரும் எப்பயும் ஞாபகத்தில் வச்சிங்கன்னா, விஜய் என்பவன் மிகப்பெரிய ஆபத்து. விஜய் என்பவன் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாதவன். அதே போல் இந்த பாண்டிச்சேரி அப்படிங்கிற அந்த சின்ன ஒரு யூனியன் பிரதேசம், அங்கே வந்து ஏற்கனவே வந்து சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காம தான் இப்போ வரைக்கும் நாசமாக போய்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே பாருங்க, நல்ல வேலை பார்க்குறான் பாருங்க, மக்களுக்காக இறங்கி வேலை அவனை வந்து அடுத்த எலெக்ஷனில் கவுத்துருவாங்க அவங்க. ஏன்னா அங்கே அந்த அரசியல் சூழ்ச்சிகள் வந்து அப்படி நடக்கும். ஜனங்க தீர்ப்பே ஒரு மாதிரி இருந்தால் கூட அதை மாற்றிடுவாங்க அங்கே இருக்கிற மோசமான அரசியல்வாதிகள். அதனால் அந்த அந்த யூனியன் பிரதேசங்கிறது நாளுக்கு நாள் மிக மோசமான நிலைக்கு தான் போயிட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில் வந்து இங்கேருந்து போகிறவன் எதுக்கு போகிறான்?
போயிட்டு உடனே வந்துடுறான். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது, அங்கே இந்த மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் வந்து அங்கே உள்கட்டமைப்பே நாசமாக போயிருக்கு, சட்டம் ஒழுங்கு இல்லை, அங்கே மக்களின் அடிப்படை பிரச்சனைகளே வந்து சரியாகலை, இதெல்லாம் வந்து யாராவது பேசுகிறாங்களா? இந்த தவிட்டு தற்குறிப்பாக என்ன பேசிட்டு வரான்? ரேஷன் கடை இல்லைன்றான். இவனை எதில் அடிக்கிறது? ரேஷன் கடைகள் மூடப்பட்ட ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு ஓராண்டு காலம் ஆகுது. 2024லேயே ரேஷன் கடைகள் அத்தனையும் திறந்துட்டாங்க. பாண்டிச்சேரிக்காரங்க எதில் சிரிப்பாங்க இவன் பேசுறதை கேட்டு? இவ்வளோதான் இவனுடைய அறிவுங்கிறது.